ஏன்பா இவன் வேற காட்சியிலவா?
Still island.
அது என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
இன்னும் தமிழ் பண்ணிக்கிட்டு இருக்கானே.
Still island.
ஒண்ணு
நீ மைதி, நீ மைதி ஒரு ஜாயலுக்கு யோகி பாபு மாதிரி இருக்கடா.
யாரு? ஏய்,
அது விஜயகாந்த் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு யோகி பாபு.
யாரை பாத்திரா சொல்ற? அந்த காலத்துல நாங்க போகும்போது இப்போ உள்ள பசங்களுக்கு சொன்னா எங்கடா அது கம்மாக்குள்ள போவோம்.
எங்க போன? எங்க போகும்போது? ஓ
கம்மாக்குள்ள போயிட்டு மீன் பிடிக்க போவோம்.
பரத் நகர சொல் பரத்.
அதுவும் எங்க தாத்தாவோட வேஷ்டியை எடுத்துக்கிட்டு, அதுவும் எங்க தாத்தாவோட வேஷ்டியை எடுத்து அந்த தண்ணியில அரிக்கும் போது
நகரம் இங்க லைவ் போய்கிட்டு இருக்க பரத். இதுதான் பாஸ்வேர்டா? ஆ அரிப்பா
வரும் பாரு அவ்வளவு. இல்ல, அவன் கழுவுன காலு.
இரு இரு.
கரும முடிச்சவன.
அவன் பின்ன கம்மாக்கு எதுக்கு வருவாங்க?
கம்மானா என்ன? நான் அதெல்லாம் கேள்விப்பட்டது இல்லை.
ஆமா, ஏன்னா சார் லண்டன்ல தான் லாடு லங்கோடா இருந்தார் அவரு.
ஏய் எனக்கு கம்மானாலாம் தெரியாது.
ஆமாம் ஆமாம், நம்ம லேண்டு லாடு தான், லாடு லங்கோடு தான், அப்படித்தான் இருப்போம்
ஏய் நான் உனக்கு கம்மானா என்னன்னு தெரியுமாடா?
ப்ரோ.
தெரியும்.
ஏன்னா அண்ணன் குளிச்சிருக்காரு.
அவனுக்கு அவனுக்கு தெரியும். அவனுக்கு 50 வயசு ஆகுதுல்ல.
அண்ணன் வந்து கம்மாயில குளிச்சிருக்காப்புல.
என்னோட தகப்பனார் வந்து அவரோட 42வது வயசுல என்னை பெத்தாரு.
ஆமா, கம்மாயில குளிச்சு.
எனக்கும் எங்க பெரிய அண்ணனுக்கும் எத்தனை வயசு டிஃப்ரெண்ட் பிறகு?
ஏய், அப்போலாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு வர்றது
12ஆ? 10 வயசு டிஃப்ரெண்ட்டு.
விவரம் தெரிஞ்சு ஊர்ல அந்த கம்மா இருக்கு, அந்த கம்மாயில மீன் அரிச்சு ஏலத்து விடுவாங்க.
அந்த அந்த கழுவுன தண்ணியில வந்த மீனை ருசியா வேற இருக்கணுங்க.
இப்போ விடுறது இல்லை. அப்போ வந்து தண்ணி ஓட்டம், தண்ணி ஓட்டம், அது ஓட்டம்டா அது.
ஏண்டா கெளுத்தி மீன் வேற இருக்கும்.
அப்போ இப்போ குப்பையை கொட்டி கொட்டி அதை எதுன்னு விட்டாங்க, அது ஒரு இதாகிட்டாங்க.
குப்பையை கொட்டி கொட்டி
குப்பை நிறையா இருக்கு.
சுத்தி குப்பை மேடா இருக்கு, நடுவுல கம்மா.
அது இப்போ குளமாக்கிட்டாங்க.
அது எப்படி
அது குளமாக தான் ஆகிட்டாங்க தவிர கம்மாயா இல்லை.
இப்ப கவர்மெண்ட்ல என்ன கர்றா விஜேந்திர
இப்போ போடா போடா
சுடா
கரெக்டு கடை இருந்த ஏன். ம்
புர்ருன்னு போகுது.
சவுண்டே கேட்கல ப்ரோ.
ஆ
மேதி மதியானம் பாதாம் அல்வா எப்படி இருந்துச்சு?
ம் கலக்கிடுச்சு, கலக்கலா இருந்துச்சுன்னு.
தரமா இருந்துச்சு. ஆ டேஸ்டா?
ம்
இதுலயே ஒரு விளக்கமாறு செஞ்சது வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆமா இருக்கு
எங்க?
இருக்கு. எடுத்துக்கிட்டு அடிச்சாவில தான் இருக்கு. நம்ம மாதிரி கோட்டை இழுத்து வேட்டைக்கு போகும் சுடல மாடசாமி இந்த மாதிரி தூக்கிட்டு அடிச்சாவில இருக்கு.
இவன் எவனோ சங்கிலி பாபா அவர் அப்படியே காத்துல செருப்பை கழட்டிக்கிட்டு அடிக்கணும்.
ஆமா, கருப்பு கலர்
காத்துல பறப்பா. என்ன பண்றான்? கண்ணை கட்டிக்கிறான். கண்ணை கட்டிக்கிட்டு இப்படி தடவி தடவி சொல்றான். அதை பார்த்தோன்னா தெரியாது. இப்படியே வச்சுக்கிட்டு தடவி சொல்றான். ரெண்டுமே ஃப்ராடு. அதுங்களை கூப்பிட்டு பேட்டி வேற எடுக்குதுங்க. ஐயோ.
அதை விட
அவன் சொல்லணும், எப்போ பார்த்தா பில்லி சூனி எல்லாத்தையும் நம்புவோம் அப்படின்னு.
ஆ
அது கேட்டுச்சு, ஏப்பா இந்த சூனியம் இதெல்லாம் உண்மைதானாப்பா அப்படின்னு.
ம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க.
சரி, நீ சொல்றது நான் பதில் சொல்றேன், நான் சொல்றேன் நீ பதில் சொல்லணும், சொல்லு அப்படின்னு.
ம் ம்
பில்லி சூனியம் இந்த மாதிரிலாம் உண்மை அப்படின்னா கடவுளுங்கிறவன் பொய், கடவுளுங்கிறவன் உண்மைன்னா பில்லி சூனியம் பொய், இதுல எது உண்மை சொல்லு அப்படின்னு.
ம் உண்மைதான்.
அது இல்லைப்பா, கடவுள் உண்மைதான்ப்பா. கடவுள் உண்மைன்னா இது பொய், இது உண்மைன்னா அது பொய். எது ஒழுங்கா சொல்லு, எனக்கு ரெண்டுல அதெல்லாம் ஒரு பதில் தான் வேணும் அப்படின்னு. அப்புறம் அதே சொல்லி, இல்லைப்பா கடவுள் தான் உண்மை. அப்பா அதை நம்பாத. இல்லைப்பா இது மாதிரி என் வீட்டுக்காரன் வந்து இது மாதிரி செய்வன வச்சாங்க கிடையாது.
ம்.
அவன் வந்து
உன்னை ஏமாத்திட்டான்.
குடிச்சு குடிச்சு ஏதாவது முடியாம போகுது.
நான் ஒரு பச்சையா ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொல்லிவிட்டேன்.
ம்.
நான் ஓப்பனாக சொன்னேன், அவன் அடிப்படை போயிட்டான்,
ம்.
அவ்வளவுதான். மற்றபடி வந்து உன்னை வந்து மைய
அதான் அந்த பொம்பளைய கூப்பிட்டு வந்து வீட்லயே இருக்காரு. அதான்.
மைய வச்சா மருந்து வச்சா அதெல்லாம் கிடையாது. அவன் விருப்பம் இல்லை, அங்கே போயிட்டான்.
ஏ இந்த இது சரி, என்னடா ரேட்டு?
3000 ரூபா.
மைய வைக்கிறான் மருந்து வைக்கிறான்னா கடவுளுங்கிறது பொய்யாச்சே.
ம்.
நீ கும்பிட்ற கடவுள் வந்து கல்லாச்சே. என்ன நீ அப்படின்னு என்ன காரியம்?
அதான் உண்மை. பில்லி சூனியம் உண்மைனா கடவுள் பொய், கடவுள் உண்மைனா பில்லி சூனியம் பொய்.
உண்மை உண்மை.
இன்னொன்னு இல்ல, அவன் சொல்றான் அந்த பையன், நான் வந்து காளியோட இது, நான் என்ன பண்ணுவேன், சூனியம் பண்ணுவேன். சாமி நல்லது தானே பண்ணு, ஏன் கெட்டது பண்ணுது?
அதுவும் அவரு மனித அந்த எலும்பு சாப்பிட்டாரு தெரியுமா?
இல்ல
என்னமோ இந்த நாய் பிஸ்கட் வரும் தெரியுமா? எலும்பு மாதிரி. அந்த ஆ.
அந்த பிஸ்கட் தான். ஆமா, இன்னும் கால் மேல கால் போட்டுட்டு
அது கீழே, அது கீழே.
இல்ல அவன் சாப்பிடுறது அது எதுவுமே இல்ல.
அது சாப்பிட்ற சைடில் பார்த்தியா இல்லையா?
அத வீடியோ எடுன்னு சொல்லி அத
அது அவ்வளோ பெருமை கொடுத்து எந்த யாரும் பண்ணல.
அதெல்லாம் பேப்பர்ல வச்சுக்கிட்டு அது யாரும் பாத்துருவாருன்ற மாதிரி.
ம். அகோரிகள் வந்து இருக்கிறது உண்மைதான். காசியில இருக்காங்க.
அகோரிகள்லாம் அப்படியே பச்சையா கறி வச்சுமாங்க.
இல்ல நான் யாருமே அந்த ஓப்பனா திங்கிறத யாரும் பார்த்தது இல்ல.
டேய், இவர் நான் கடவுள் படம் பாத்தியா?
ம்.
நான் கடவுள் படம் அதுல வருவார் பாத்தியா? ஆர்யாவை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். உண்மையான அகோரி அவர்.
அதான் மேரி அது கூட இல்ல நம்ம படத்துல பாத்துருக்கோம்.
ஏன்னா பாலாவை சொல்லியிருக்காப்புல.
ஆனா யாருமே கறிய தான் சாப்பிட்டாங்களான்றத யாருமே பார்க்கல.
இல்ல
யாருமே பார்க்கல, சும்மா பொய்.
இவன் தான் என்னமோ வீடியோ எடுத்து சரி இருக்கலாம்.
ஆமா, அது போய்
ஒருவேளை அவங்க வந்து அதான் யாரும் இல்லாத நேரத்துல அவங்க சாப்பிடலாம், வைக்கலாம், எடுக்கலாம். இவன் இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்கான் தெரியுமா? மாட்டேன்னு பொட்டியை கழட்டிடுவாங்க. இப்ப கூட நான் மனித மாமிசம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த நிமிஷத்துல கூட
பொய்
ஏண்டா
அப்படின்றான். இவனுக்கு ஏது மனித மாமிசம் அப்போ?
ஆடு கோழியை தவிர மீதி அடிச்சாலும் நீ உள்ளத்துக்கு போடுறான். நீ மனித கறி கறியா?
மான் அடிச்சாலே மான் அடிச்சாலே பிரபல நடிகரை கைது வாரண்ட் வாங்கினாரு.
இல்ல நீ மனுஷ கறி உனக்கு எங்க இருந்து கிடைக்குது? அந்த ஒய்ஃப் என்னன்னா அப்படியே பெரிய சத்தியசீலனை பத்தி பேசுற மாதிரி அந்த அம்மா அப்படி குதிக்குது.
அதெல்லாம் தப்பு. அது அவங்க பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு.
அது அந்த பொண்ணு லவ் பண்ணுச்சு பாரு. அவங்க எப்படின்னா 3 மாசம் தானா, 3 மாசத்துல லவ் பண்ணி கல்யாணம் லவ் பண்ணாங்களாம், பிரெக்னென்ட் ஆயிட்டாங்களாம். கல்யாணம் ஆகும்போது காலையில கல்யாணமா மதியம் தான்
காலையில கல்யாணமா சாயந்தரம் வளகாப்பான், ரிசப்ஷனும் வளகாப்பான்.
இல்ல இன்னொன்று என்னன்னா, அந்த ஆள் வந்து அந்த பறை இசையில ரொம்ப நல்லா எவ்வளவோ அவார்டு வாங்கியிருக்கான்.
வளகாப்பா. நல்லா அதுல இது பண்ணான் கிராமிய கலையில
என்னமோ ஒரு இதுல வந்து கின்னஸ் இருக்கான்.
டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கான்.
நான் எல்லாம் பண்ணிட்டு ஏன் உனக்கு இந்த இது? இல்லை, அது மனசளவுல பாதிக்கப்பட்டான் அந்த ஆள் பாவம்.
அவனே அவன் நல்லதை கெடு, அவனே அவன் இதை கெடுத்துக்கிட்டான்.
அந்த வேற ஒன்றும் இல்லை, மனசளவுல பாதிக்கப்பட்டான்.
அது அந்த ஒரு அம்மா வேற, ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது.
மக்களே உண்மை உண்மை.
நான் வந்து வீட்டுக்குள்ளேயே இது பண்ணிருந்தேன், வாக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் வெளியே வந்து நான் கடை வச்சேன் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, அது மாதிரி ஏதோ ஒரு நல்லதை பண்ணிட்டு இருந்துட்டு போ.
வாங்கி தரேன் ஒரு நாள் சிக்கி.
அதை விட்டுவிட்டு
மனசளவு அடுத்தவங்களுக்கு நீ துரோகம் பண்ணாம
போடா, இதை வச்சுட்டு வாடா, வாப்பாவோட உள்ள போய் இறங்குவெல்லாம்.
ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
இருந்தாலே அவன் நல்லா இருவான். அதை விட்டுவிட்டு நான் பில்லி வைக்கிறேன், சூனியம் வைக்கிறேன்.
அதை தேவையில்லாம அது வேற என்ன சொல்றேன், நான் கைலாசத்துக்கு போறேன், போயிட்டு வந்து உங்களுக்கு மண்ணை பொண்ணாக்கி காட்டுறேன். வைக்கிற வேலையை.
பில்லிங்கிறாங்க. பில்லின்னா ஹிந்தியில பூனைன்னு அர்த்தம். ஏன் பூனை தானேங்க பில்லிக்கு?
ஆமா.
ஆ? ஹிந்தியில பூனைன்னு அர்த்தம். அப்ப பூனையை வைக்கிறாங்களா? அதைத்தான் சொல்றாங்களா அவங்க. பில்லி சூனியம் வைக்கிறேன், பில்லி வைக்கிறேன், பூனையை வைக்கிறேன், சூனியம்
ரெண்டு பேரும் அடிச்சுனாருன்னா உருதல தான். பில்லி ஜுவா ஜெய்சே மாறுறேவா.
ஆ அப்படிம்பாங்க. பில்லி என்னன்னு தெரியுமா? எடோனா பில்லி.
பூனை உன்னோட எதிரி தான் பூனை.
ஏய் ஏய், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றியாடா?
மைம் இது ஒரே ஒரு செஞ்சு கட்டு பார்ப்போம், எப்படி பண்றது? இடம் இல்லையா அந்த ரோட்ல வேணா.
ஒரு 5 ரூபா கூட வாங்கி தின்ட்டு சோறு செய்வோம்.
டேய், நான் கேட்குற கேள்வி பதில் சொல்றியாடா?
என்னதுயா?
என்ன எத்தனாவது படிக்கிற பண்ணி?
செவன்த் போகிறேன்.
வாயில என்ன இருக்கு?
அடுத்த வருஷம் எத்தனாவது போவ?
இரு இரு ஒரு நிமிஷம். வாயில என்ன இருக்கு?
பபுல்கம்
ஆப்பியா?
ஏதாவது சாப்பிட்டு போ.
சரி சரி, முதுகுத்தாண்டு தெரியுது, வாய் மூடு. சரி, இப்போ என்ன செவன்த் படிக்கிறியா? நெக்ஸ்ட் இயர் என்ன? அடுத்த வருஷம்?
ம்.
ம், எயித்து.
எயித்து.
ரைட்ரா.
வாயில என்னமோ இருக்குது.
இருக்கு, அடக்கி வச்சிருக்கான்.
அப்படியே வாயில ஒரே குத்து.
ஆஹா. இல்ல, வாயில ஒண்ணும் இல்ல.
சிங்கம், மதுரை மாவட்டமா அவர் சிங்கம்ன்றவர்.
மாங்கொல்லு
நன்றி.
சிங்கம், நீ மதுரை மாவட்டம்.
உங்க பேர் என்னங்க? அவங்களுக்கு கவனிக்கக்கூடாது, நீ பேசு, மற்றது மேட்ரு சொல்லு.
ஆ?
சீமன் பத்தி அவரே டைரக்ட் பண்ணி போட்டோ ஷூட் எடுத்திருக்காரு வேட்பாளர்கள் எல்லாரையும்.
அப்படியா?
ஆமா,
அவசியம் வேற.
யாரோ
அப்படி நிக்க கூடாது, கை அப்படி கட்டக்கூடாது, நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நில்லுமா, ஏமா அப்படி நில்லுமா அப்படிங்கிறாரு.
ஏய்,
அதான்
நாய் என் கையில மாட்டுச்சு, நீ செத்த. ஆமா, நல்ல ஒரு பேச்சாளர், மயக்கக்கூடிய பேச்சாளர். அது கையை அந்த எப்படி பண்ணுவார் அடிக்கடி, இங்க வா, இங்க வாங்க வாங்க, அது அவர் சொல்லுவாரு. ஆ
வந்துடுறான். இங்கே என்ன 15 ஒன்று கிடக்கு.
அது ரிஜெக்ட்.
அது இன்னொரு எஸ்பிடிபி கவரு 13.
சரி சொல்லு இஸ்மாயிலு.
SPTP 13 அந்த நாவூர்.
ஏய், நான் சொல்ற கேட்குற கேள்வி பதில் சொல்லு.
வராது.
யாருண்ணா?
சொல்லு.
தெரியுங்கிற வார்த்தைக்கு எதிர் சொல்லு என்ன?
இந்தா. இந்தாடா, பேக்கை 15 பியில் வச்சிரு.
தெரியுங்கிற
டேய், பேக்கை 15 பியில் வச்சிரு. அந்த ரெண்டு பாக்ஸையும் 17 பியில் வச்சிரு.
தெரியுங்கிற வார்த்தைக்கு எதிர் சொல்லு என்ன?
தெரியாது.
என்னடா ஏழாவது படிக்கிறேன் தெரியாதுங்க. ஒழுங்கு மரியாதை சொல்லு. தெரியும்.
தெரியும்.
தெரியுன்ற வார்த்தைக்கு எதிர் சொல்லு என்ன?
தெரியுன்ற வார்த்தைக்கு எதிர் சொல்லு தெரியும்.
சை. எல்லாம் எங்க பரீட்சையில எங்கேயும் எழுத போற ஒழுங்கா? இந்த ஒரு சின்ன கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. சரி விடு. இதை போய் கேட்டுட்டு உனக்கு தெரியாத கொஸ்டினை போய் கேட்டு தெரியாது தெரியாது வெளியே போயிட்டு. சரி, தெரியாதுங்கிற வார்த்தைக்கு எதிர் சொல்லு என்ன?
தெரியும்.
சொல்லு.
தெரியும்.
சொல்லுப்பா. டேய், தெரியாதுங்கிற வார்த்தைக்கு எதிர் சொல்லு என்ன?
தெரியும்.
சொல்லு, தெரிஞ்சா சொல்லு.
தெரியும்.
சொல்றான சிரிச்சிட்டு இருக்க.
தெரியும்.
சொல்லு அப்ப.
தெரியும்.
நான் தான் சொல்றா சொல்றான்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, தெரியும்னா சொல்லு.
தெரியும். தெரியாதுன்ற வார்த்தைக்கு எதிர் சொல் வந்து
தெரியும்னா சொல்லுடா.
அதான் அந்த ஆன்சர் தான் தெரியும்.
இதான் உனக்கு தெரியாது. இங்க இருந்து பார்த்தா பீச்
சரி, ஓகே மக்களே, பாய்.
தெரியாது.
தெரியும்.
நம்ம மீண்டும் சந்திப்போம்.
இஸ்மாயில்.